நாம் வந்து தினசரி வணங்க வேண்டிய முக்கியமான கடவுள். இந்த கடவுளை வந்து நான் தினமும் வணங்குவேன் அப்படின்னா இது நானும் வணங்குவேன். ஏன்னா உடற்பயிற்சி தான் அந்த கடவுள். நீங்கள் உடற்பயிற்சி செய்யாமல் நீங்கள் தினமும் எந்த வேலையை செஞ்சாலும் உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்காது. அதாவது இப்போ நாளைய வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா நாளைய நாளைய தினம் நீங்கள் காலையில் உடற்பயிற்சி செய்யணும். அப்போ தான் அன்றைய தினம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ அதுதான் கடவுள். ஒருத்தர் உடற்பயிற்சி செய்யாமல் கோயிலுக்கு போகிறாரு கோயிலுக்கு போகிறாரு அல்லது வந்து அவர் அவருடைய மத வழிபாட்டு தலத்துக்கு போயிட்டு அவர் என்ன தான் கோயிலை கும்பிட்டாலும் சரி அவருக்கு வந்து சிறப்பாக எதுவுமே நடக்காது. அதனால் வந்து உண்மையான கடவுள் அப்படின்னு சொல்ல போனால் அதில் முக்கியமான இடத்த வ பிடிக்கக்கூடிய இடம் வந்து உடற்பயிற்சி. அதனால் உடற்பயிற்சி செய்ய செஞ்சால் மட்டும்தான், உடற்பயிற்சிங்கிறது நம்ம செய்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உடற்பயிற்சிக்கு நம்ம வணங்குறோம். வணங்குறதல் வணங்குதல் அப்படின்னா பணிதல் அப்படின்னு அர்த்தம். உடற்பயிற்சி எனும் நடைமுறைக்கு நம்ம வணங்குறோம், பணிகிறோம் அப்படின்னு அர்த்தம். அதை ஏற்றுக்கிறோம், அதில் இருந்து நம்ம சரணடைகிறோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அது அதுதான் நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு நம்ம அது மேலே நம்பிக்கை வைக்கிறோம். நம்பிக்கை வச்சுட்டு நம்ம அதை செஞ்சுட்டு அன்றைய தினத்தை நம்ம தொடர்ந்தோம்னாக்கா நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அன்றைய தின வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நாளைய தின வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னா நாளைக்கு நம்ம உடற்பயிற்சி செய்யணும். அதுக்கு அடுத்த நாள் சிறப்பாக இருக்கணும்னாக்கா அதுக்கு அடுத்த நாள் நம்ம உடற்பயிற்சி செய்யணும். அது நீங்கள் யோகாசனம் செஞ்சாலும் சரி, ஒரு ஜிம்மில் போய் வந்து இந்த பழுக்களை தூக்கி எடைகளை தூக்கி ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, உடற்பயிற்சியை நீங்கள் எந்த வடிவத்தில் ஏற்றுக்கிட்டாலும் சரி, எது உண்மையான யோகா உடற்பயிற்சி என்பது அது அப்புறமா பார்த்துக்கலாம். அது யோகாசனம் தான் உண்மையான உடற்பயிற்சி, இயற்கையான உடற்பயிற்சி. அதே நேரத்தில் நம்ம எந்த உடற்பயிற்சி வேணாலும் நம்ம செய்யலாம். உடற்பயிற்சி செய்கிறது இங்கே பெரிய விஷயமா இருக்குது. அதனால் அது எந்த வடிவிலாவது நீ செஞ்சால் நல்லது தான்ப்பா, நீ எப்படியாவது அதை செய் அப்படி. அது மாதிரி உடற்பயிற்சி நீங்கள் தினமும் செய்கிறீங்க அப்படின்னா உடற்பயிற்சி எனும் கடவுளை வணங்குகிறீர்கள் என்று பொருள். உடற்பயிற்சி என்பது ஒரு கடவுள் தான். ஒரு ஒருத்தர் உடற்பயிற்சி செய்கிறார் அப்படின்னா அவர் கடவுளை வணங்குகிறார், உடற்பயிற்சி எனும் கடவுளை வணங்குகிறார் என்று பொருள். இதை செய்யாமல் நீங்கள் என்ன தான் எத்தனை கோயிலுக்கு போனாலும் சரி, அதை ஏன் மூட நம்பிக்கைகள்லாம் அதிகரிக்குது அப்படின்னா எதை வணங்கணுமோ எதை செய்யணுமோ அதை செய்யாமல் எதை செய்யக்கூடாதோ அதை நோக்கி போகிறாங்க. உடற்பயிற்சி செஞ்சாலே போதுமே, உடற்பயிற்சி செஞ்சாலே எல்லாமே நல்லா நடக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு விஷயம் நல்லா சிறப்பாக நடக்குது, ஏன் நடக்குதுங்கிற உண்மையே அப்போ தான் தெரியும். ஏதோ ஒரு சிறப்பாக ஒரு அதாவது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கோயில் குளத்துக்கு போகிறாங்க. ஏ அதுக்கு பதிலாக நீ உடற்பயிற்சி செஞ்சிரு, அப்போ உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அன்றைய தினம் ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். உடம்புல ஒரு வலி இருக்கணும், ஒரு ஓட்டப்பயிற்சி, ஒரு நாலு கிலோமீட்டர் நட ஓடுங்க, அதுதான் உண்மையான கடவுள். அந்த கடவுளை போய் வணங்கணும் அப்படின்னா நாலு கிலோமீட்டர் ஓடணும் டெய்லி. அந்த உடம்புல வலி இருக்கணும். நம்ம வந்து ஒரு திங்கக்கிழ திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா உடம்பு ஃபுல்லாக ஒரு வலி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த வலி தான் அந்த வார வாழ்க்கையை வந்து சிறப்பாக மாற்றும். அதனால் வந்து ஒரு நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, இப்படி வந்து உடம்பு ஃபுல்லாக ஒரு வலியை ஏற்படுத்திக்கிட்டே போனால் அந்த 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 வார வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத நமக்குள்ளே இப்படி ஒரு ஆளுமை திறமை இருக்குதா, நமக்குள்ளே இப்படி ஒரு திறமை இருக்கிறதா அப்படிங்கிற அளவுக்கு, இப்படியே இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எங்கேயோ போயிடுவோமே அப்படின்னு வியந்து பார்க்குற அளவுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒரு உடம்புல எப்போதும் ஒரு வலியோடு இருக்கணும். அப்புறம் வந்து ஒரு திங்க ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் வந்து ஒரு சனி ஞாயிறு ஒரு ரெண்டு நாள் நம்ம ஓய்வு கொடுக்கலாம். திங்கள் டு வெள்ளி வந்து நல்ல உடற்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, உடம்புல வலியை ஏற்படுத்தணும். அப்போ ஒரு இந்த சனி ஞாயிறு அப்படிங்கிறது வந்து ஒரு மென்மையான ஒரு நடைப்பயிற்சி மட்டும் செஞ்சுட்டு, ஆனால் காலையில் எந்திக்கணும். காலையில் எந்திக்கிறது மிக மிக முக்கியமானது. ஆறு மணிக்குள்ளே எந்திக்கணும். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா ரொம்ப சந்தோஷம். நாலு மணிக்கு சொந்த நாலு மணிக்கு எந்திரிச்சா, அதிகாலை நாலு மணிக்கு எந்திரிச்சா அது ரொம்ப சந்தோஷம். அப்போ வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை வந்து ஒரு நல்ல உடம்புல வலி இருக்கிற வலியை வந்து நம்ம வச்சுருக்கணும். அந்த வலி தான் நம்மளை மேம்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ வைக்கும். உடம்புல எந்த வலியும் இல்லைப்பா, ஐயோ நடந்தால் எனக்கு வலிக்கும்பா, ஓடினா அது முடியவே முடியாது, எனக்கு பயங்கரமாக உடம்பு வலிக்கும், ஐயோ அந்த வேலையை யார் செய்வா, என்னால் நடக்க முடியாது, இப்படியெல்லாம் சொன்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கை ஒரு மேம்பட்டதாக இருக்காது. அதனால் நம்ம ஒரு மேம்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும்னா உடற் உடம்புல வலி வேணும். உடம்புல வலி ஏற்படணும்னா உடற்பயிற்சி செய்யணும், உடல் உழைப்பு செய்யணும். நடப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சா நடக்கணும். உடற்பயிற்சி மூலமாகவே நமது உடலில் வலியை ஏற்படுத்தலாம். இப்போ உடல் உழைப்பதற்கான வாய்ப்பு எல்லாத்துக்குமே இந்த உலகத்தில் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது நம்ம உடற்பயிற்சி மூலமாக உடம்புல வலியை ஏற்படுத்தணும். உடலில் வலி என்பது உடல் உழைப்பின் மூலமாக தான் ஏற்பட வேண்டும், உடற்பயிற்சியின் மூலமாக ஏற்படக்கூடாது தான். யோகாசனம் தான் உடல் உடற்பயிற்சி, உண்மையான உடற்பயிற்சி, இயற்கையான உடற்பயிற்சி. யோகாசனம் செய்து உடலில் வலி ஏற்படாது. உடல் உழைப்பின் மூலமாக தான். உடல் உழைப்புன்னா என்னென்னா நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறது, அப்புறம் வந்து ஒரு வே வேலை செய்கிறது, தொழில் செய்கிறது, இதன் மூலமாக ஏற்படுகிற வலி தான் அதுதான் உடல் உழைப்பு. இந்த மா இந்த மாதிரியான நடைமுறைகள் தான் உடல் உழைப்பு. உடற்பயிற்சி வேறு, உடல் உழைப்பு வேறு. உடற்பயிற்சி என்பது யோகாசனம் தான். யோகாசனத்தின் மூலமாக உடலில் வலி ஏற்படாது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை உடல் நடப்பதற்கு கூட வாய்ப்பில்லாத ஒரு உலகமாக இருக்கிறது. நடப்பதற்கும் உடல் உழைப்பதற்கும் வாய்ப்பில்லாத வாய்ப்பு வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம உடலில் வலியை ஏற்படுத்த வேண்டுமென்றால் நாம் அதுக்கான உடற்பயிற்சியை நம்பி தான், அதை தேடி தான் சென்றாக வேண்டும். அதற்காக நம்ம என்ன பண்ணால் ஜிம்முக்கு போக வேண்டியிருக்கும், அல்லது வீட்டிலேயே கூட நம்ம வந்து ஒரு ஹோம் ஒர்க், ஹோம் ஜிம் அப்படின்ற மாதிரி ஹோம் ஒர்க் அவுட்டு அந்த மாதிரி வீட்டிலேயே நம்ம உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி வந்து உடம்புல வலி ஏற்படுத்தணும். அப்புறம் வந்து ரொம்ப முக்கியம், உடலில் வலி ஏற்படுத்துவதற்கான ஒரு அற்புதமான சிறந்த ஒரு எளிய ஒரு நடைமுறை என்னென்னாக்கா ஓடுறது. தினமும் ஓடணும், மூச்சு வாங்குற அளவுக்கு ஓடணும். மூச்சு வாங்குற அளவுக்கு நம்முடைய உடற்பயிற்சி இருக்கணும். மூச்சு வாங்கும்போது தான் அது உடம்புக்கும் வலி கொடுக்கும், நம்ம மூளை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செய்யும். அதனால் மூச்சு அந்த மூச்சு வாங்குகிறோமா, நம்ம செய்கிற உடற்பயிற்சி மூலமாக உடல் உழைப்பின் மூலமாக மூச்சு வாங்குகிறோமா என்பதை மூச்சு வாங்குகிற அளவுக்கு நம்ம வந்து ஓடணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த வார வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். அந்த வாரம் ஃபுல்லாகவே நம்ம உடம்புல வலி இருக்கணும். நாம் செய்கிற உடற்பயிற்சி வந்து மூச்சு வாங்குகிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்துட்டாலே நம்ம உடம்புல ஒரு வலி வந்துடும். அப்போ வாழ்க்கை வந்து நம்முடைய அந்த வார வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதனால் உடற்பயிற்சி தான் உடல் உடற்பயிற்சியும் உடல் உழைப்பும் தான் உண்மையான கடவுள். கடவுள் உண்மையான கடவுள் நிறைய கடவுள் இருக்காங்க, நல்ல கடவுள், அது மாதிரி நமக்கு நன்மை செய்கிற கடவுள். அதில் வந்து ஒரு கடவுள் வந்து இந்த உடற்பயிற்சியும் உடல் உழைப்பும் தான். இந்த உடல் உழைப்பையும் உடற்பயிற்சியும் நம்பாமல் அந்த இதுனா வாழ்க்கையை வந்து வாழ்க்கையில் சிறப்பாக எதுவுமே நடக்காது. இதை நீங்கள் இதை நீங்கள் எடுத்துக்காமல் நீங்கள் சிறப்பாக வாழ்ந்துடவே முடியாது. உடற்பயிற்சியும் உடல் உழைப்பையும் நம்பாமல், அதை செய்யாமல்.